சில நேரங்களில் நமக்கு தொடர்பே இல்லாத ஒரு சில விஷயம் கூட மக்கள் தவறான கண்ணோட்டத்துல புரிஞ்சுக்கிறது எல்லாரும் வாழ்க்கையில நடந்திருக்கும். அதை பத்தி ஒரு சின்னதா ஒரு கதை சொல்றேன், கேளுங்க. அதாவது ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் வந்து பாத்தீங்கன்னா தினமும் ஒவ்வொரு வீட்டுல போய் விருந்து உண்ணுவது வழக்கம். அப்படி ஒரு வீட்டுல விருந்து உண்ண போகும்போது அறுசுவை உணவோட இலையில பராமரிச்சிருக்காங்க. அந்த இலையில வந்து இவருக்கு பிடிக்காத ஒரு காயும் வச்சிருக்காங்க. அதை பாவற்காய். பாவக்காய் வந்து பாத்தீங்கன்னா முனிவருக்கு பிடிக்காது. இருந்தாலும் அவர் மனதில் தோணுது, நமக்கு பிடிக்காத அந்த பாவக்காய் முதல்ல சாப்பிட்டுட்டு பிடிச்ச ஐட்டத்தை பொறுமையா சாப்பிடலாம் அப்படின்ட்டு பாவக்காயை அவர் பொறுமையா சாப்பிட்டுருக்காரு. பாவக்காய் சாப்பிட்டு முடிச்சோன்னு பாத்தீங்கன்னா அவர் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்துச்சு. மறுபடியும் ஒரு கரண்டி பாவக்காய் வச்சுட்டாங்க. என்னடா இது, சரி ஒன்னும் சொல்லல. அவர் எல்லாத்தையும் வர வழக்கம் போல சாப்பிட்டு விருந்து முடிச்சுட்டு கிளம்பிட்டார். அடுத்த நாள் வந்து பக்கத்து வீட்டுக்கு நான் விருந்து வர்றதா சொல்லிட்டு போயிருக்காரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கத்து வீட்டார் வந்து நேற்று நடந்த அந்த விருந்து முனிவருக்கு படைச்ச விருந்து வீட்டுக்கு வந்து கேட்டிருக்காங்க, நேற்று முனிவர் என்ன சாப்பிட்டாரு சொல்லுங்க அப்படின்னு. அதாவது அவங்க சொல்றாங்க, பாவக்காய் ஒரு கரண்டி கூடுதலா வாங்கி சாப்பிட்டாரு. உடனே பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தானே விருந்து உண்ண முனிவர் வரதா சொல்லியிருந்தாங்க. உடனே அவங்க பாவக்காய் கூட்டு, பாவக்காய் குழம்பு, பாவக்காய் ரசி எல்லாமே பாவக்காய் சம்பந்ததா வச்சுட்டாங்க. அடுத்த நாள் போயிட்டு முனிவர் போய் சாப்பிட்டிருக்காரு. அப்பதான் எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். அவர் எதுவும் சொல்லல. மனதுக்குள்ள வந்து நம்ம வெளிப்படையா பேசாம இல்லைனால இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. கடைசியில பாத்தீங்கன்னா இதே போலதான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. கடைசியில அவருக்கு வந்து பாவக்காய் சாமினே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு வீட்லயும் வந்து இத பாவக்காய் சம்பந்தப்பட்டதே சமைச்சிருக்காங்க. இந்த கதையில இருந்து நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், மனிதர்கள் தங்க உண்மையான உணர்வுகளை நேர்மையாக மற்றவர்கிட்ட பகிர்ந்தால்தான் அவர்கள் தவறான புரியை தவிர்க்க முடியும்.